ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome to my channel. என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, நான் ஷேர் பண்ணுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறீங்க. நான் 1/2 கிலோ மட்டன் வச்சு செஞ்சுருக்கேன். சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா அதான் மட்டன் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இப்போது 3 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி, 6 தக்காளி, இது எல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியில் கொஞ்சம் தான் பிளேட்டில் வச்சுருக்கேன், மிச்சத்தெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவேன். இப்போது எந்த டம்ளராக இருந்தாலும் சரி, ஒரு டம்ளர் தண்ணிக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. அரிசியை கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் இப்போ ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். இப்போது ஒரு சின்ன வடச்சட்டியில் ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதோட 10 பல் பூண்டு, ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி நறுக்கி சேர்த்துட்டு ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க புதினா மல்லியில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் 1க்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்ப்பாங்க. நானும் அப்படி தான் இந்த வீடியோ எடுக்கிறப்ப பண்ணியிருந்தேன். அங்கே தான் சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, அதை லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ நம்ம வறுத்து சேர்த்த ஹோல் ஸ்பைசஸ், இஞ்சி, பூண்டு, அப்புறம் நறுக்கி சேர்த்த புதினா மல்லி, இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு தனியாக வச்சுக்கலாம். அதே மாதிரி மிச்சம் இருக்க தக்காளியும் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு குக்கரை ஹீட் பண்ணி குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சம் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் பொரிஞ்சதும் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே மட்டனை கழுவி வச்சிடலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய் தக்காளியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இதோட அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து அது வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா கிளறி விட்டுட்டு இது வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க மட்டனை சேர்த்துட்டு அது வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன்.
இந்த மட்டன் வேகிறதுக்காக ஜார் கழுவுன தண்ணி அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி கணக்கு பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி அரிசியோட ஊற வச்சுருக்கோம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுறலாம். இப்போது குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு அரிசி ஊற வச்சுருந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது மேலே மிச்சம் இருக்கிற புதினா மல்லி இலையெல்லாம் சேர்த்துட்டு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் 5 to 7 நிமிஷம் வச்சுருந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா மட்டன் பிரியாணி சூப்பராக செம்மையாக அடி பிடிக்காமல் வந்துருந்துச்சுன்னு பொய்லாம் சொல்ல மாட்டேன். லைட்டாக அடி பிடிச்சிருந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக செம்மையாக தான் இருந்துச்சு. நான் 1க்கு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஒரு டம்ளர் அரிசியோட ஊற வச்சுருந்தேன், அரை டம்ளர் ஜார் கழுவுன தண்ணி. நான் இன்னும் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருந்துருக்கணும், அதாவது 1க்கு 2 டம்ளர் கணக்கில் சேர்த்துருந்துருக்கணும். மற்றபடி டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. அடுத்து வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.